நக்கல் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த 80s 90s காதல் அப்படின்னு. உண்மையிலேங்க அவர்கள் காதல் தெய்வீகமானது, புனிதமானது. தனக்கு கிடைக்காவிட்டால், தன்னை ஒரு பெண் விரும்பாவிட்டாலும், அந்த பெண் தனக்கு கிடைக்காவிட்டாலும் எங்க இருந்தாலும் வாழ வேண்டும் அப்படின்னு நினைச்ச அந்த காதல் உண்மையான காதல். இன்னைக்கு அப்படி இல்லை, இவன் எனக்கு கிடைக்காத நீ எவனுக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொல்ற காதல். இது என்ன காதல்? இது வந்து தெய்வீக காதலா? நாய் காதல் மாதிரி இருக்கு. அந்த காலத்துல ஒரு பெண் வந்து ஒருத்தன் டாவடிக்கிறான், அவன் லைட்டா வந்து அந்த ஒரு அப்படி செஞ்சா லைட்டா உதட்ட சுழிச்சாவே போதும், இல்ல முறைச்சா போதும், அவர் அந்த பக்கத்துல தலை வச்சு படுக்க மாட்டேன் தெரியுமா? ஏன்னா அவனுக்கு அந்த என்ன சொல்றது, அவனுக்கு அந்த அந்த முகசுளிப்புக்கும் அந்த பார்வைக்குமே அவனுக்கு உசுறு போச்சு, முடிஞ்சு. திரும்பி அங்க போனா அது அந்த காலத்துல வந்து பேசிட்டாங்க வந்து வீட்டுக்காரங்க வந்து வெளு வெளுன்னு வெளுப்பாங்க. அப்படி இன்னைக்கு அப்படி இல்லை. அந்த பொண்ணு என்ன பண்ணாலும் சரி, நாயே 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 பேயை செருப்படுத்த அடிச்சாலும் சரி, போய் நாய் மாதிரி தொங்கிக்கிறது, அப்படிலாம் லவ் பண்ண டார்ச்சர் பண்றாங்க, அப்படிலாம் இந்த மாதிரி வேலையை பண்றாங்க. தொடர்ந்து இது அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு என்னப்பா இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஆணவ கொலைக்கு தடுப்பு சட்டம் கொண்டு வரணும், வன்கொடுமை தடுப்பு சட்டம் கொண்டு வரணும் கொதிக்கிற எவனும் பெண்களுக்கு இந்த மாதிரி ஒருதலை காதல் அல்லது நாடக காதலால இவ்வளவு பிரச்சனை வருது, இதை பத்தி ஏன்டா எவனும் பேச மாட்டேன். இன்னைக்கு கூட தமிழ்நாட்டுல பாருங்க, எந்த புரட்சியாளரும் இதை பத்தி பேசவே இல்லை. இந்த சிபிஎம் கட்சிலாம் போய் லவ் பண்ண போய் பிள்ளைகளை சேர்த்து வைக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஏன்டா நீங்க ஏன்டா இது பண்ணல,